வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
இ- இன்றைக்கு வந்து தவ- தவெக கட்சியினுடைய மாநாடு பிரம்மாண்டமாக பாரபத்தி பகுதியில வந்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு நடக்க போகுது. ஸோ அந்த வகையில தொண்டர்கள் எல்லாம் ஆரவாரமா அந்த பகுதியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு காலையிலேயே வந்து நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள் ஒளிக ஒளிக அப்படின்ற மாதிரியான கோஷங்களானது தொண்டர்கள் மத்தியில, தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியில இருந்து ஒலிக்குது. அந்த காணொளிகளானது வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன மேம்?
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த உண்மையான மாற்றத்தை எதிர்நோக்கி நம்ம களத்துல குதிச்சு பதினான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுல முதல்ல நாங்க வந்து தீர்க்கமா ஒழிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வழமையா இருக்கக்கூடிய வாழ்க ஒழிக கோஷங்கள்.
ஓ.
இனிமேல் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்கள்ல வாழ்கன்னு சொன்னா அது தலைவர் பிரபாகரனும் தமிழ்தாயும் தான் வாழ்த்தணும். தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முழக்கமா இருக்கணும். மத்தவங்க போல இன்னொருத்தவங்க வாழணும் ஒழியணும் அப்படிங்கிற மாதிரி தனிநபரை வந்து பேசுவதை வந்து இனிமேல் நாம் தமிழர் கட்சி மேடைகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தீர்க்கமா முடிவெடுத்து அதை இன்று வரைக்கும் செயல்படுத்திட்டு வரக்கூடியவங்க நாம. ஆனால் நாம ஒரு ஒரு முறையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், எவ்வளவு வந்து ஒரு அரசியல் படுத்தப்படாத ஒரு நெறியற்ற கூட்டத்தை வந்து சகோதரர் விஜய் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் நான் வந்து இந்த நிகழ்வை பார்க்கிறேன். ஆஹ் இது ஒரு அரசியல் அறியாமை இல்ல புரியாமை இல்ல ஆஹ் இயலாமைன்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். இவங்களை வந்து வழி நடத்துவதற்காக ஆஹ் என்ன சொல்றது நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆஹ் சகோதரர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ இல்ல வேற இந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு ஒரு மூணு பேரை வச்சிருக்காங்க, இவங்களோ யாரோருமே ஒருவருமே அவங்களுடைய பக்கங்கள்ல இருந்து இவங்களுக்கான ஒரு அறிவுரையாகவோ இதெல்லாம் நமக்கு வந்து சரியில்லை, அது ஒரு ஒரு அறமற்ற ஒரு அறமற்ற அரசியல் அது அப்படிங்கறதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்ததா நமக்கு தெரியல.
Okay ma'am.
அதனால இதை பார்க்கும் போது உண்மையாவே எனக்கு வந்து வேடிக்கையா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இதை உண்மையா சிரிச்சுதான் நான் இன்னைக்கு காலையில அதை கடந்து போனேன். ஆஹ் ஏன்னா ஒரு இவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலும் எழுபத்தி ஏழுலும் நடந்த மாற்றத்தை போல நாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம்னு சொல்ல வர சொல்லக்கூடிய கட்சி யாருக்காக இவ்வளவு நாட்கள் காத்திருக்காங்க?
ம்.
ஒரு ஒரு விழுக்காடு அரை விழுக்காடு கூ வாக்குகள் வச்சிருக்கவங்க கூட கூட்டணிக்கு வராம இருக்கிற நிலையில இன்னும் கூட்டணிக்காகவே காத்திருப்பது போலத்தான் நமக்கு தெரியுது. மாற்றம்னு சொன்னா எந்த இடத்துல எந்த விதத்துல மாற்றம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எந்த விதத்துலயும் மாற்றம் இல்லைங்கிறது தான் நம்மளுக்கு இன்னைக்கு பிரதிபலிக்கிறது. சொன்ன மாதிரி அறுபத்தி ஏழு தேர்தல்ல உங்களுக்கு தெரியும், ஐயா காமராசர் அவர்கள் வந்து வீழ்த்தப்படுறார். ஆனா ஐயா காமராசர் அவர்கள் தவெகவினுடைய கொள்கை தலைவரில் ஒருவராக இருக்கிறார். அப்ப எதை நீங்க வந்து நீங்க பேச்சு பொருளா எடுக்கணும் இல்ல உங்களுடைய நிலைப்பாடா எடுக்கணும் அப்படிங்கறதுலயும் ஒரு தடுமாற்றம் இருக்குது அப்படிங்கறதுதான் என்னால பார்க்க. அதை தொடர்ந்து நீங்க எழுபத்தி ஏழுல வந்து நடந்த ஒரு அரசியல் மாற்றத்தை எம்ஜிஆர் ஐயா அவர்களை குறித்து வைக்கிறீங்க அப்படின்னா இருவருமே திமுகவும் சரி அதிமுகவும் சரி அண்ணாவும் சரி ஆஹ் எம்ஜிஆர் அவர்களும் சரி களத்துல அண்ணா சொன்னது போல மக்களிடம் செல், மக்களிடம் வாழ், மக்களுக்காகவே இரு அப்படின்னு சொன்ன கோட்பாடை நீங்கள் முன்மொழியறீங்க அப்படின்னா நீங்க எந்த இடத்துல மக்களுக்காக வந்து நின்றுருக்கீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஓ.
கடந்த காலத்துல நாளொரு மேனி பொழுதோரு நடந்தது.
ஓகே.
அது தூய்மை பணியாளர்கள் போராட்டமா இருக்கட்டும், இல்ல கவினுடைய சாதி ஆணவ கொலையாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற சிக்கல் இருந்தும் கூட அதை குறித்து நீங்கள் வாய் திறக்காமல் ஆனா மாற்றம் அப்படின்னு பேசுறீங்க, மாநாடுன்னு ஒண்ணு போடுவீங்க அப்படின்னா எதை குறித்தான மாநாடு, எந்த புள்ளியை மையமாக வைத்து மாநாடு அப்படிங்கிற பல கேள்விகள் நம்ம வந்து அடுக்கடுக்கா வைக்கிறோம்.
ம்.
அதனால ஒரு புரிதலற்ற ஒரு நெறியற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்குவதன் மூலம் நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதியாக தோல்வி அடைவீர்கள் அப்படிங்கிறத நம்ம நினைவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதைத்தான் வந்து ஆஹ் என்னால இன்னைக்கு வந்து ஒரு அனலைஸ் பண்ண முடியுது உங்களுடைய பாலிடிக்ஸ்ல அப்படின்னு நான் பாக்குறேன்.
Okay ma'am. அ மாநாட்டு திடல்ல நடந்த ஒரு சம்பவம் குறித்து உங்களுடைய பார்வைய எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி, நன்றி சார், நன்றி.
நன்றி.